வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வந்துவிட்டது ஒரே நாடு ஒரே கார்டு. இனி எல்லா சேவைகளுக்கும் ஒரே கார்டு. என்ன இது, எப்படி பயன்படுத்துவது, விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேருந்து தொடங்கி மெட்ரோ வரையிலான பயண கட்டணம், டோல்கேட் கட்டணம், பார்க்கிங் கட்டணம் ஆகியவற்றை ஒரே கார்டு மூலம் செலுத்த உதவுகிறது. அதாவது அனைத்து சேவைகளுக்கும் ஒரே கார்டு மூலம் கட்டணம் செலுத்தும் நடைமுறையை கொண்டு வர இந்த national common mobility card N C M C பயன்பாட்டிற்கு வர உள்ளது. பல வகையான பொது போக்குவரத்திற்கு பணம் செலுத்துவதற்கும் பணத்தை திரும்ப பெறுவதற்கும் மற்ற கட்டணங்களை செலுத்துவதற்கும் ஒரே அடையாள அட்டையாக பயன்படுத்த முடியும். Bank of India, State Bank of India, Punjab National Bank மற்றும் பிற வங்கிகள் உட்பட இருபத்தைந்து பார்ட்னர் வங்கிகளிடமிருந்து டெபிட், கிரெடிட், ப்ரீபெய்ட் ரூபே கார்டுகளாகவும் இந்த மொபிலிட்டி கார்டு கிடைக்கும். மூவாயிரம் ரூபாய் வரை இதில் எந்த கேஒய்சியும் இல்லாமல் பயன்படுத்த முடியும் என்று ஆர்பிஐ அறிவித்துள்ளது. அதாவது கேஒய்சி இல்லாமல் மூவாயிரம் ரூபாய் வரை இதில் ரீசார்ஜ் செய்து பயன்படுத்த முடியும். நாட்டில் உள்ள பல பொது போக்குவரத்து அமைப்புகளில் தடையற்ற டிஜிட்டல் சேவைகளை வழங்கும் தேசிய பொது இயக்க அட்டை என்சிஎம்சி இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலேயே அறிமுகம் செய்யப்பட்டுவிட்டது. ஆனால் இதை பெரிய அளவில் மக்கள் பயன்படுத்துவதில்லை. அதனால் இப்பொழுது இதன் விதிகளில் தளர்வுகளை அரசு கொண்டு வந்துள்ளது. சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் என்று அனைத்திலும் பயணம் செய்ய ஒரே டிக்கெட் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தனியாக செயலி உருவாக்க டெண்டர் கோரியது சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து கழகம். கியூஆர் கோடு மூலம் அனைத்து பொது போக்குவரத்துகளிலும் ஒரே டிக்கெட்டினால் பயணம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் மார்ச் முதல் வாரத்தில் தானியங்கி பயணச்சீட்டு வழங்கும் முறை கொண்டு வரப்படும் என்று அறிவித்துள்ளது. வரும் நாட்களில் மற்ற நகரங்களிலும் இத்திட்டம்
கொண்டு வரப்பட உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் சென்னையில் உள்ள பேருந்துகளில் எல்லாம் பயணிகள் தகவல் அமைப்பு வழங்கப்படும். அதாவது பேருந்துகளில் தானியங்கி மூலம் எந்த நிறுத்தம் என்ற அறிவிப்பு வெளியிடப்படும். இதுபோக உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வங்கியான கேஎஃப்டபிள்யூ ஆகியவற்றிலிருந்து நிதியுதவியுடன் ஆயிரத்தி ஐநூறு மின்சார பேருந்துகளை வாங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாக இயக்குனர் கூறியுள்ளார். சென்னை மாநகர மதிப்பீட்டின்படி சென்னை மாநகர போக்குவரத்து அமைப்புக்கு மொத்தம் ஐயாயிரம் பேருந்துகள் தேவைப்படுவதாகவும் இதனால் பேருந்துகள் எண்ணிக்கையை அதிகரிக்கும் செயல்முறை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் எம்டிசி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுபோக மாநகர போக்குவரத்து கழகம் என்டிசி மார்ச் முதல் வாரத்தில் தானியங்கி பயணச்சீட்டு வழங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் சென்னை நகரத்தின் எளிமை என்ற அறிக்கையை வெளியிடும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற எம். டி. சி. நிர்வாக இயக்குனர் இதை உறுதி செய்துள்ளார். அதன்படி விரைவில் பயணிகளுக்கு பயணிகள் தகவல் அமைப்பு வழங்கப்படும். அதேபோல் தானியங்கி டிக்கெட் அமைப்பும் வழங்கப்படும். பேருந்துகளில் இருக்கும் கருவி ஒன்றை ஸ்கேன் செய்து நாம் டிக்கெட் எடுக்கலாம். மாநகர பேருந்து கார்டுகள் எதிர்காலத்தில் வழங்கப்படும். அதை இதில் டேப் செய்யும் பொழுது டிக்கெட் எடுக்கலாம். நாம் செல்லும் தூரத்திற்கேற்றபடி டிக்கெட் வழங்கப்படும். வெளிநாடுகளில் இப்படி டேப் செய்யும் முறை ஏற்கனவே அமலில் உள்ளது. அதே முறை சென்னையிலும் கொண்டு வரப்பட உள்ளது என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும்.